இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூள நோயில் குன்மச்சூளையை பற்றி பார்க்க போகிறோம். குணமாக்க முடியாத நோய்களில் அல்லது கஷ்டமான நோய்களில் இதுவும் ஒன்று, குன்மச்சூளை. இந்த குன்மச்சூளை வந்துச்சுன்னா மலமும் மூத்திரமும் வெளியே போகிறதுல ரொம்ப கஷ்டமாயிரும். மலச்சிக்கல், மூத்திர அடப்பு இந்த மாதிரிலாம் வந்துடும். வயிறு எப்போதும் பெருமிக்கிட்டு இருக்கும். வயிறு பெருமின்னா வயிறு பெருசாக இருக்கும், இரைச்சல் உண்டாகிட்டு இருக்கும். இந்த மாதிரி வயிற்று பிரச்சனையும் இருக்கும். மூர்ச்சை உண்டாகும். அதாவது மூர்ச்சைனா மயக்கம் மாதிரி. வயிறு வந்து எப்போதும் சூடாக இருக்கும், நீர் அது வே வேர்வையும் இருக்கும். உடல் வந்து வெதும்பும், உடம்பு ரொம்ப அலர்ச்சியாக இருக்கும், உடம்பு ரொம்ப காஞ்சி போயிருக்கும். உணவில் டேஸ்ட்டே தெரியாது. உணவு சாப்பிட்றதுல அவங்களுக்கு அந்த சுவையை கூட அதிகமாக தெரியாது. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு குன்மச்சூளைன்னு சொல்லுவாங்க. நன்றி.